Hi friends, welcome to Priya Samayal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று வீடியோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஊருக்கு போன செகண்ட் டே vlog தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா பரோட்டா வந்து மாமா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து பரோட்டா வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. மன்னார்குடியில் எந்த கடையில் பரோட்டா வாங்கினாலும் பொதக்குடி பரோட்டா அளவுக்கு அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்காது. இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போ ஊருக்கு வந்தாலுமே மாமா வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நேற்று வந்து கார்த்திகைங்கிறதுனால வாங்கலை. இன்றைக்கி காலையிலே வந்து எல்லாருக்குமே பரோட்டா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ அத்தை வீட்டுக்கு தான் போக போகிறோம். லஞ்சு வந்து அங்கே போய் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
வெங்காயம், பச்சை மிளகா.
அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, பட்டை, கிராம்பு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். அதனால் எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சுட்டா கடகடன்னு செஞ்சிட வேண்டியதுதான். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சாச்சு. நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட போகிறேன்.
அண்ணன் எங்க? என்ன படம் பார்க்குறான் அண்ணன்? பேய் படம் பார்க்குறானா? என்ன பேய் படம்? ம் தெரியலடி தங்கம். நீ என்ன பண்ற? ஒன்றும் பண்ணல. சரி, அம்மா என்ன பண்ற? பிரியாணி பண்ற நடி தங்கம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வர ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம். அடுப்பில் செய்யும்போது சீக்கிரமும் செஞ்சிடலாம், ஃபாஸ்ட்டாக எல்லா பொருளுமே குக் ஆகிடும். இப்போ சிக்கன் சேர்த்து மசாலாவோட ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்து அரிசி சேர்த்தோன்னா சிக்கன் வந்து வெள்ளையாக இல்லாமல் நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக குக் ஆகிருக்கும்.
நித்யாக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? செம்ம ஷார்ப்பாக இருந்துச்சு. ஆனால் என்னமோ
அதே மாதிரி குக் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிருக்கேன்.
பாத்திரம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு.
இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும்.
இதுக்கு தான் நீ வெங்காயம் அரியணும்.
பச்சடிக்கு, ஆ பச்சடிக்கு தானே? அதை அரிஞ்சுக்கலாம் அரிஞ்சுக்கலாம்.
தள்ளிக்கடா.
ஆ அரிஞ்சு தரேன் சுபா.
ஓகே, அப்போ உரிச்சு தரட்டுமா?
ஆ உரி.
தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்தாச்சு. தண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் தம் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தம் போட்டுடலாம்.
ஊற்றுங்கக்கா.
அப்படியே ரவுண்ட் பண்ணவா?
ஆ ஆமாம். இருடி தங்க, அம்மா வரேன்டி, தம் போட்டு வரேன்டி, இருடி.
ஓகேவா?
நீ அதை எடுத்துக்க, அதுக்கப்புறம் காட்டு.
ம் நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
ஊற்றவா?
ம் ஊற்றுங்க ஊற்றுங்க. ஓகேக்கா.
இது வேற,
போக்கா.
இவங்கெல்லாம் வேற.
எல்லாம் எடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வாவ்,
வாவ், சூப்பராக வந்திருக்குலடா.
சிக்கன் பிரியாணி சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? ஓகே,
நட்ஸ் போட்டு வச்சுக்கலாம்ல, அப்பதான் நான்.
இருடி, எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக வந்திருக்கு.
ஏ வெடிப்பா.
சூப்பராக நல்ல வாசனையாக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சூப்பராக தம் பிரியாணி ரெடி ஆகிட்டு, இங்கே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரித்து வச்சுருக்கோம். பச்சடி. இங்கே வந்து மட்டன் குழம்பு ரெடியாக இருக்குது.
ஆ வந்து எங்க அம்மா எடுத்திருக்கு.
உனக்கு கொடுக்க மாட்டேன், நீ பொடி.
நான் அனுப்பிவிடுறேன், கவலைப்படாத.
அவ்வளோதான்.
மம்மி எனக்கு
வெந்நீர் வெந்நீர் போடுற
இவ்வளோ வைக்காதம்மா, கொஞ்சமாக வைம்மா.
வீடியோ எடுத்தான்.
சரி சரி.
தாத்தா யூடியூப்ல போட்டு.
ஏய், நீ மூஞ்ச காட்டாத. போ.
ஏ சாப்பிட்றீங்களா? சாப்பிடியா ரோசி?
ஏ எல்லாருக்கும் வா பிரியா, இரு பிரியா, நான் வேலை எடுத்துட்டு வரேன்.
அங்கே ஒரு பிட்டு போயிட்டு இருக்கு ஆல்ரெடி. பிரியாணி எப்படி இருக்கு?
சொல்லு.
சூப்பரா இருக்காடா? சரி ஓகே. நீ எடுத்தா சில பேருக்கு எனக்கு கொடுக்கலாம்ல, அங்கே விளையாண்டதெல்லாம்.
நாங்க வந்து படம் பார்த்து
பதிவு பண்ணிட்டேன் நான். ரோசிட்ட போட்டு காட்டுறேன்
ஐயோ, ரோசி தானே காமிக்க போறாங்க, ரோசி அடிக்க போறா.
எப்படி போகுது பாருங்க.
பவிகா யாரு வந்தாலும் பேசாதுக்கா.
ரோசி வேலை பார்க்குறேன்னு சீன் போட்டுட்டு இருக்கா. தர்ஷினி வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா.
என்னோட ஹெல்ப் இதுதான்.
வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். என்னக்கா இருக்கு? மாங்காய் இருக்கா? முருங்கைக்கீரை இருக்குது, பறிச்சுட்டு போகலாம். பார்ப்போம் நாருங்க.
இருந்தாலும்
அக்கா வெயில் இல்லைக்கா, வாங்கக்கா.
கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. நல்லா காற்றடிக்குது. லைட்டாக ஒரு ஈவினிங் வெயிலும் இருக்குது, காற்றும் நல்லா அடிக்குது.
பாய் சொல்லுங்க, வீடியோ
பாய்.
பணம் தாத்தாட்ட வாங்கினியா?
யா.
யா.
யாச்சு பாய்.
பாய் சொல்லு.
ம் அச்சோ.
சரி, நம்ம வீட்டுக்கு வரலாம் அப்புறமா.
ஏ ரேஷன்.
டூ டேஸ் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thanks for வாட்சிங். Thank you.